சமீபத்தில் இந்த ஆனந்த விகடன் உடைய அந்த இணையதளத்துல சிந்துரி அப்படிங்கக்கூடிய ஒரு கதையாசிரியர் எழுதிய ஒரு கதை. அது ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு நகரம். அந்த நகரத்துக்கு வெளியில வந்து ஒரு காவலாளி, ஒரு பெரியவர், முதியவர் அங்கே இருக்கிறார். அந்த பக்கமாக ஒருத்தங்க வணிகம் செய்வதற்காக ஒருவர் வருகிறார். வரும்பொழுதே அந்த காவலாளிகிட்ட கேட்கிறார், இவ்வளவு பெரிய நகரத்தோட காவலாளியா இருக்கே, ஆனா எங்க ஊர்ல சொன்னாங்க எங்க ஊரை காட்டிலும் இந்த நகரம் ரொம்ப மோசமான நகரம்னு சொல்றாங்களே, நீ என்ன சொல்ற அப்படின்னு அந்த காவலாளிகிட்ட கேட்கிறார். அந்த காவலாளி சொல்றாரு, ஆமாமா இது ரொம்ப மோசமான நகரம், இங்கெல்லாம் நீ வந்துடாத, இங்கெல்லாம் நீ வந்து வியாபாரமே செய்ய முடியாது, அதனால வேற இடம் தேடி போயிடு அப்படின்னு அவர் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அதன் பிறகு இன்னொருத்தர் வர்றார். சரி, இங்க ஏதாச்சும் ஒரு நாம ஒரு தொழில் செய்யலாமே என்று வரும் பொழுது அந்த காவலாளியிடம் கேட்கிறார், எங்க ஊர்ல சொன்னாங்க எங்க ஊரை காட்டிலும் மிக அழகான மிக அற்புதமான நகரம் இந்த நகரம் என்று சொல்றாங்களே, நீ தானே இவ்வளவு நாளா காவலாளியா இருக்க, நீ என்ன நினைக்கிறேன்னா, ஆமா ஆமா இது ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு நகரம், இங்க நீ வந்து தொழில் செய்தா என்று சொன்னால் மிக உயர்ந்த இடத்துக்கு நீ வருவாய் என்று அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெரியவர் கேட்கிறார், என்னப்பா அவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுற, இவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுற அப்படிங்கும்போது எண்ணம் போல் தான் என் வாழ்க்கை, அதனால பாசிட்டிவா நம்ம திங்க் பண்ணணும் என்றைக்குமே என்று அவர் சொல்றாரு. ஸோ மாணவ செல்வங்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த வயசுங்கிறது இந்த பள்ளிக்கூடம் நமக்கு என்ஜாய் பண்ற வயசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ஜாய் பண்ணுகின்ற அதே நேரத்துல படிப்புல நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதனாலதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்றது போல, படியுங்க படியுங்க படியுங்க, படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம்.